أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவன் நமக்கு கடமையாக ஆக்கி தந்த தொழுகையின் ஒவ்வொரு ரக்காயத்திலும் அல்ஹம்து சூரா ஓதுவது கட்டாய கடமை. அல்ஹம்து சூரா ஓதலை அப்படின்னு சொன்னால் அந்த தொழுகை தொழுகையாக முழுமை பெறாது. ஃபர்லான தொழுகைக்கு மட்டும் என்பது அல்ல, நஃபிலான, வாஜிபான, சுன்னத்தான எந்த தொழுகையாக இருந்தாலும் அல்ஹம்து சூரா ஓதியே ஆகணும். அந்த சூறாவில் மிக முக்கியமான விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான வழியை எங்களுக்கு நீ காண்பித்து தருவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், யாருக்கு நீ நேர்வழி காட்டினாயோ அந்த வழியில் எங்களை நீ வழி நடக்க செய்வாயாக. இறைவா, உனக்கு மாறு செய்தார்களே அவர்கள் சென்ற வழி அல்ல, யாருக்கு நீ நேர்வழி காட்டினாயோ, நீ அருள் புரிந்தாயோ அந்த மக்கள் நடந்த வழியை எங்களுக்கும் நீ வழிகாட்டு என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார். இறை வசனத்தை நிராகரித்து இறைவனுக்கு மாறு செய்த மக்கள் யார்?
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை அடையாளப்படுத்தும் போது இப்படி சொல்வார்கள், அவர்கள் யூதர்கள் என்பதாக சொல்வார்கள். யூதர்கள் செல்கின்ற பாதை ரொம்ப மோசமானது. இறைவனால் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நமக்கு சைத்தான் ஞாபகத்துக்கு வருவான். அன்பானவர்களே, அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவர்கள் யூதர்கள். இறை வசனத்தை நிராகரித்தார்கள், இறைவனுக்கு மாறு செய்தார்கள், நபிமார்களை எந்த விதமான காரணமும் இல்லாம சுய நலனுக்காக கொலை செய்தவர்கள் யூதர்கள். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவதூறு சொல்லி அவருடைய நற்குணத்தில் களங்கத்தை ஏற்படுத்திய கயவர்கள் யூதர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு துரத்தி சென்றவர்கள் யூதர்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானின் பக்கம் உயர்த்தி யார் துரத்தி வந்தார்களோ அவர்களில் ஒருவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முகத்தோற்றத்தில் அல்லாஹ் மாற்றி அமைத்தான். அந்த ஒருவனை அந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்க? சிலுவையில் அடித்தார்கள். அந்த யூதர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஈசாவை கொலை செய்தோம் என்று பெருமையாக சொல்வது உண்டு. அன்பானவர்களே, அதனால்தான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹாவில் யா அல்லாஹ், யார் நேர்வழியில் நடந்தார்களோ, யாரின் பக்கம் நீ அருள் புரிந்தாயோ அந்த நல்வழியில் எங்களை நீ வழி நடத்தி செல். உன்னுடைய கோபத்திற்கு ஆளான வழி தவறி சென்ற அந்த மக்களுடைய வழியில் எங்களை நீ வழி நடத்தி விடாத என்று அல்லாஹ்விடத்தில் நாம துஆ கேட்கும்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். யூதர்கள் ஈவு இரக்கமற்றவர்கள். எந்த அளவிற்கு இரக்கமற்றவர்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். இறைவன் இறை தூதர்களை அனுப்பி தந்தான். எதற்காக வேண்டி? இறைவனிட்ட கட்டளையை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக, எந்த வழியில் நடந்தால் சொர்க்கம் செல்லணும் என்பதை எடுத்துச் செல்வதற்காக, தீய வழியில் நடந்தால் நரகம் கிடைக்கும் என்று எச்சரிக்கை செய்வதற்காக, மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இறை தூதர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுப்பி வைத்தான். அந்த இறை தூதர்களை கொலை செய்துவிட்டு அந்த யூதர்கள் கொஞ்சம் கூட மன உறுத்தல் எதுவும் இல்லாமல் மறுநாள் என்ன செய்வாங்க? வியாபாரத்துக்கு போவாங்க.
மறுநாள் வியாபாரம் செய்வார்கள். உள்ளத்தில் கூட ஒரு சின்ன ஒரு தடுமாற்றமோ அல்லது ஒரு கவலையோ ஒரு பதட்டமோ, அல்லாஹ் அனுப்பிய இறை தூதரை கொன்றுவிட்டோமோ என்று ஒரு எண்ணமோ அவருடைய உள்ளத்தில் எள்ளளவும் இருக்காது. அந்த அளவிற்கு அவர்கள் இரக்கமற்றவர்களாக வாழ்ந்ததனால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களை சபித்தான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு வருவதற்கு முன்பு 3 ஈத குழுக்கள் மதீனா நகரத்திலே குடியேறிகளாக வந்து அவர்கள் தங்கினார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் தன்னை பெரியவனாக நிலைநிறுத்துவதற்கு என்ன செய்யணுமோ அந்தந்த காரியத்தை செய்வாங்க. அந்த பகுதியில் மக்களுக்கு என்ன தேவை, அந்த நேரத்தில் அவர்களுக்கு பணம் காசு தேவை. இந்த யூதர்கள் அவர்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுப்பார்கள், வட்டிக்கு பணம் கொடுப்பார்கள். வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். அந்த மதீனா நகரத்து அன்சாரி சஹாபாக்கள், அன்சாரிகளுக்குத்தான் மதீனா நகரம் சொந்தம். ஆனால் அந்த அன்சாரிகள் கூட யூதர்களை சார்ந்து வாழக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அவங்க இருந்தாங்க. யூதர்களை சார்ந்துதான் அவர்கள் வாழக்கூடிய நிலை இருந்தது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர்கள்ட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம், திடீர்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன செய்ய முடியும்? அப்ப யூதர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் அன்சாரிகள் இருந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்று அறிவிக்கப்பட்ட பின்பு பலர்கள் நபியை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இறுதி தூதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று நம்பிக்கை கொண்டார்கள். பலர்களும் பல இடங்களிலிருந்து வருவதும் நபியின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதும் ஈமான் கொள்வதுமாக நடைபெறக்கூடிய அந்த காலகட்டத்தில் மதினமா நகரத்திலிருந்து ஒரு 6 பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்த ஊரும் கூட மதினமா நகரம். அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதினாவில் சில காலம் வாழ்ந்தார்கள், அங்கே அடங்க பெற்றார்கள் என்பது வெளிப்படையான விஷயம். அது கடந்து ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் பிறந்த ஊர் எது? மதினமா நகரம், மக்கா இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் பிறந்த ஊர் மதினமா நகரம். அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தக்காரங்கள்லாம் இருந்தாங்க.
அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தகப்பனார் மதீனாவுக்கு வந்து தன்னுடைய சொந்தக்காரர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தவங்க உறவினர் வீட்டில் இருக்கின்ற தருணத்தில் அவர்கள் மரணத்தை தழுவினார்கள் என்பதை நாம் ஹதீசுகளில் பார்க்க முடியும். அதனால அந்த மதீனா நகரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்த ஊராக இருந்தது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நீங்கள் யகூதிகளை சார்ந்து வாழ்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அன்சாரிகள் சொன்னார்கள், ஆமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரம் வந்த பின்பு அந்த மதீனா நகரத்தில் இருக்கக்கூடிய யகூதிகள் இருக்கிறார்களே, மூன்று குழுக்கள், அவர்களை அழைத்து உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். தானாகவே வழியை சென்று என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அந்த யூதர்களுக்கு உண்டான குணாதிசயம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டார்கள், நம்பிக்கை துரோகம் செய்வார்கள், தன்னை மேலோங்க செய்வதற்கு யாரையும் அழிக்க துணிவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதன் மீது உடன்படிக்கை செய்தார்களோ அந்த உடன்படிக்கையை உடைத்தெறியக்கூடிய வேலைகளை யூதர்கள் செய்ய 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தை விட்டு யூதர்களை அப்புறப்படுத்தினார்கள். அன்பானவர்களே, அந்த யூதர்களுக்கு உண்டான முக்கியமான குணாதிசயம் இரக்கமற்ற காரியங்களில் ஈடுபடுவது, இரக்கமற்ற காரியங்களை செய்வது. அதனால்தான் ஹிட்லர் கூட இரண்டாம் உலகப் போருடைய காலகட்டத்தில் ஜெர்மனியை ஆட்சி செய்து கொண்டிருந்த, தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹிட்லர் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட யூதர்களை கொன்றொழித்தார். அந்த ஜெர்மனி மக்கள் மனித குலத்திற்கு தான் உபகாரம் செய்கிறோம் என்கிற அந்த எண்ணத்திலேயே யூதர்களை கொன்றார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த யூதர்கள் ரொம்ப கொடியவர்கள், விஷத்தை விட ரொம்ப மோசமானவர்கள். வரலாற்றில் ஒரு பதிவு செய்வார்கள், ஒரு 3 யூத குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க, ஒரு வீட்டின் கதவை தட்டுகிறது. எங்களை கொலை செய்ய வருகிறார்கள், எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த வீட்டில் இருந்த பெண்மணி கதவை திறக்கிறாள், உள்ளே வருகிறார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரு 3 குழந்தைகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு உணவு பரிமாறும் போது அந்த 3 யூத பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்கிறாள் அந்த பெண்மணி.
6 பேரும் உணவு சாப்பிட்டாங்க. 3 யூத பிள்ளைகள் செத்து மடிந்தது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த உணவில் அவர்களுக்கு விஷம் கொடுக்கப்பட்டது. அந்த பெண்மணி அந்த 3 பிள்ளைகளையும் தன்னுடைய வீட்டின் கொல்லைப்புறத்தில் புதைத்தாள். அதன் பின்பு அவள் சொன்னாள், என்னுடைய 3 பிள்ளைகளை நான் காப்பாற்றி விட்டேன் என்பதாக சொன்னாள். ஏன் தெரியுமா? அந்த 3 யூத பிள்ளைகள் வளர்ந்தால் தன்னுடைய குழந்தைகளை நிச்சயம் கொல்வார்கள் அப்படிங்கிறத புரிந்தாள் அந்த பெண்மணி. அந்த புரிந்ததின் காரணமாக அதை ஆரம்பத்திலேயே கொன்றொழித்தார். அன்பானவர்கள், 75 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு இது. ஹிட்லர் சொன்னதாக வரலாற்றிலே ஒரு செய்தி உண்டு. நான் கொஞ்சம் யூதர்களை விட்டு செல்கிறேன், நான் ஏன் அதிகமான யூதர்களை 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட யூதர்களை கொன்றேன் என்பதற்கு இவர்கள் சான்றாக இந்த உலகத்தில் இருப்பார்கள். இவர்களை நான் விட்டு செல்கிறேன், இவர்கள் பதில் சொல்வார்கள், நான் ஏன் யூதனை கொண்டேன் என்பதற்கு இவர்கள் சான்று என்பதாக ஹிட்லர் சொன்ன செய்தியை நாம பார்க்கிறோம். உண்மையிலேயே அவன் சொன்ன வார்த்தை அது பொய் அல்ல, இன்று நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. காசா பகுதியிலே அடைக்கலம் தேடி வந்த அந்த யூதர்கள் எவ்வளவு கொடூரமாக தாக்குதல் தொடுத்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். மாற்ற ஆடையின்றி, உண்பதற்கு உணவின்றி, தங்குவதற்கு இடமின்றி அவர்கள் அனாதைகளாக அதைவிட கேவலமாக வந்தார்கள். ஆனால் பலஸ்தீன மக்கள் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு இருக்க இடம் கொடுத்தார்கள். இறுதியாக அந்த யூதர்கள் இருக்க இடம் தந்தவர்களுக்கு இடமில்லை என்று அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். அவர்களையும் கொலை செய்ய துணிந்தார்கள். கடந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் மாதம் தொடங்கிய காசாவின் மீது தொடங்கிய அந்த குண்டு மழை இன்றும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் இன்றும் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த காசா பகுதியில் அகதிகளைப் போல 20 லட்சம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடுமையான தாக்குதலால் கட்டிடங்கள் இடுபாடுகளில் சிக்கி எத்தனையோ மக்கள் தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள். கான்கிரீட் குவியல்கள் ஒரு பக்கம் என்றால், மனித உயிர்கள் பிணங்களாக இன்னொரு பக்கம் குவிந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை நாம் எல்லாம் பார்க்க முடிகிறது. இந்த யூதர்கள் அதற்கு முழு பொறுப்பாக இருக்கிறார்கள்.
இறைவனை தொழுகின்ற இடமாக இருக்கின்ற பள்ளிவாசல்கள் தொடங்கி மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், வீடுகள் எல்லாவற்றையுமே யூதர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, 58,600 மக்கள் இதுவரை கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்று ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பிஞ்சு உயிர்கள், குழந்தைகளும் அடக்கம். இன்றும் காசா பகுதியிலே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உணவில்லை, நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டால் அது தடுக்கப்படுகிறது. எந்த ஒரு உதவி உபகாரம் இல்லாத நிர்கதிகளாக காசா மக்கள் தன்னுடைய பூமியை பாதுகாக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் வாழ்ந்தால் இந்த பூமியில் வாழ்வோம், மரணமடைந்தால் ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெறுவோம் என்கிற அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். யூதர்கள் எவ்வளவு கொடுமையானவர்கள் என்பதற்கு இன்னும் ஒரு சின்ன உதாரணம். கொஞ்சம் பணிந்த யூதர்கள், இஸ்ரேலர்கள் என்ன செஞ்சாங்க? உணவுப் பொருட்களை கொடுப்பதற்கு அனுமதி கொடுத்தாங்க. மக்களெல்லாம் ஒன்று கூடி அதை வாங்குவதற்கு தயாரான போது அவர்கள் அங்கே கொண்டு போட்டார்கள். 78 நபர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள் என்பது மட்டுமல்ல, உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளியிலிருந்து வந்தாங்களா இல்லையா, அவர்களும் சிலர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. அன்பானவர்களே, இப்படி அந்த யூதர்கள் ரொம்ப கொடுமையானவர்கள். மற்றவர்கள் மீது கை வைப்பதற்கு அவர்கள் தயங்குவது இல்லை. காசா பகுதியிலே கை வைத்தவர்கள் மற்ற நாடுகளுடைய விஷயங்களில் தலையிடுவதற்கு முயன்றார்கள். லெபனான், சிரியா, யமன் போன்ற நாடுகளிலே அவர்கள் கை வைத்தார்கள். அந்த வரிசையிலே ஈரான் மீதும் அவர்கள் கை வைத்தார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரம் ஈரானின் மீது அவர்கள் கிட்டத்தட்ட 20 இடங்களை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் தொடுத்தார்கள். அதில் முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டார்கள், ஆராய்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டார்கள், மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், வீடுகளை பலர்கள் இழந்தார்கள், பல மக்கள் ஊனமாக அவர்கள் இருந்தார்கள், ஊனமடைந்தார்கள். அன்பானவர்களே, அதற்கு பின்புதான் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்து ஆரம்பித்தது.
இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை சொல்லுச்சு. எப்படி அமெரிக்கா ஈராக்கின் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு அணு ஆயுதம் அவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிச்சோ, அதே காரணத்தை ஈரானின் மீது இஸ்ரேல் சொல்லுது. அன்பானவர்களே, ஈரான் என்பது சுய உரிமை கொண்ட ஒரு நாடு. தன்னுடைய நாட்டுக்கு எது தேவை எது தேவையில்லை என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமான ஒரு நாடு. அவர்களுக்கு தெரியும் அவர்களுடைய நாட்டின் விஷயத்தில் இவர்கள் தலையிடுவதற்கு யார். ஒருவேளை ஈரான் அப்படி அணுசக்தியை உருவாக்கம் செய்கிறது என்று சொன்னால் அதை கேட்பதற்கு ஐநா அப்படிங்கிற ஒரு சபை ஒன்று இருக்கிறது. அன்பானவர்களே, ஆனால் இஸ்ரேல் என்ன செஞ்சுச்சு? ஈரானின் மீது கடுமையாக தாக்குதல் தொடுத்தது. இப்ப ஈரான் அதற்கு பதிலடி கொடுக்கின்ற தருணம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் அழுவதையும் கூக்குரல் இடுவதையும் மன்னிப்பு கேட்பதையும் வலைதளங்களில் நாம் பார்க்கும்போது, இது போன்றுதானே தன்னுடைய சொந்த மண்ணில் தன்னுடைய வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, பெற்ற பிள்ளைகளை இழந்து அந்த மக்கள் சப்தமிட்டு அழுத போது இவருடைய காதில் விழவில்லை. ஆனால் இன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை திசை திருப்பி இருக்கிறான். இன்று இஸ்ரேலர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஈரான் சரியான தருணத்தில் எப்படி தாக்க வேண்டுமோ அந்த தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறது. ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா, வடகொரியா, துருக்கி போன்ற நாடுகள் ஆதரவான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, அதுபோல இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா மக்களையும் நல்லோர்களை பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, யூதர்களுக்கென்று சொந்த நாடு என்பது எதுவுமே இல்லை. 1948க்கு முன்பாக அவர்களுக்கென்று ஒரு நாடு என்பது எதுவுமே இல்லை. 1948 தான் அவர்களாக இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு எங்களுக்கு இருக்கிறது என்று பிரகடனம் செய்தார்கள். வல்லரசுகளுடைய உதவியோடு பலஸ்தீனத்தினுடைய 78% நிலங்களை அவர்கள் அபகரித்தார்கள். 78% நிலங்களை இஸ்ரேலர்கள் அபகரித்தார்கள். 7 லட்சம் பலஸ்தீன மக்களுடைய வீடுகளை இடித்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடித்தார்கள். சொத்துக்களை அவர்கள் கையகப்படுத்தினார்கள். அந்த மக்களை அகதிகளாக தவிக்க விட்டார்கள். செஞ்சது யாரு? இந்த யூதர்கள்.
1967 இன்னும் தன்னுடைய நாட்டை விசாலப்படுத்தணும் என்பதற்காக ஒரு யுத்தத்தை தொடுத்து சிரியா, எகிப்து, அரபு நாடுகள் அதை சார்ந்திருக்கிறது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த அரபு நாடுகளுடைய நிலங்களை அவர்கள் பிடித்தார்கள். இவங்க என்ன சொல்றாங்க, ஈரானின் மீது தாக்குதல் கொடுப்பதற்கு அவர்கள் அணு ஆயுதம் வைத்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அன்பானவர்களே, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1948 இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு எங்களுக்கு இருக்கிறது என்று அறிமுகம் செய்ததே, அந்த நேரத்தில் பிரதமராக இருந்தவர் பென் குரியன் அப்படிங்கிற ஒரு யூதன். அவன் அந்த நேரத்திலேயே சொன்ன சொல், அணு ஆயுதம் நமக்கு தேவை அப்படிங்கிற விஷயத்தை அந்த மக்களுக்கு சொன்னார். ஆனால் அந்த நேரத்தில் அமெரிக்கா அதை ஆதரிக்கலை. ஏன் ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. 1945 அதாவது 3 வருஷத்திற்கு முன்பு ஜப்பான்ல ஹிரோஷிமா நகர் மீது அமெரிக்கா மிக பிரம்மாண்டமான ஒரு அணுகுண்டை அங்கே போட்டு மக்களை சாகடித்தது. அதுவரைக்கும் உலகத்தில் எது ரொம்ப மோசமானது என்று மக்கள் நாடுகள் விளங்கி இருந்ததோ அறிந்திருந்ததோ அதைவிட கிட்டத்தட்ட 2000 மடங்கு அதிகம் வீரியமான ஒரு அணுகுண்டை ஜப்பானின் மீது அமெரிக்கா போட்டுச்சு. 1,40,000 மக்கள் அந்த இடத்திலேயே செத்து மடிந்தார்கள் அந்த காலகட்டத்தில். அப்போ மக்கள் தொகை கம்மி தானே. 1945 1,40,000 மக்கள் செத்து மடிந்தார்கள். அடுத்தடுத்து பிறக்கின்ற அந்த குழந்தைகள் ஊனமாக அகோரமாக பிறக்கக்கூடிய நிலை தொடர்ந்தது. இந்த குண்டு வெடிப்பு இருக்கிறது, இது உலகத்தினுடைய பல நாடுகளையும் அதிர்ச்சி அடைய செய்தது. இந்த நேரத்தில் இஸ்ரேல் தனக்கு அணு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்த போது அமெரிக்கா அதை தடுத்தது. அதற்கடுத்து இஸ்ரேல் என்ன வேலை செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய சிலர்களுடைய உதவியோடு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களுடைய தேவையான பொருட்கள், அந்த பொருட்களை அது திருடியது. யுரேனியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த திருடிய அந்த செய்தியை 1964 அமெரிக்காவினுடைய அமைப்பு வெளிப்படுத்துகிறது. யாரோ திருடி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியைத்தான் சொல்லிச்சே தவிர இவர்கள் திருடினார்கள் என்று வெளிப்படையாக சொல்லலை.
ஏன்னா இருவருமே கூட்டு கள்ளன்கள். அன்பானவர்களே, அவர்கள் திருடியது 200 கிலோ யுரேனியம். 20 அல்லது 30 கிலோ இருந்தாலே ஒரு பெரிய அணுகுண்டை உருவாக்க முடியும். அவர்கள் திருடியது 200 கிலோ. 1967 அது தயாரிக்கப்பட்டது. பிரான்சு இன்னும் அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்களை சில பேரை கையில் வச்சுக்கிட்டு அந்த அணு ஆயுதத்தை இஸ்ரேல் தயார் செய்தது. அதை சோதனை செய்யணுமா இல்லையா? சொந்த நாட்டில் சோதனை செஞ்சாலும் அல்லது அண்டை நாட்டில் சோதனை செஞ்சாலும் உலகத்துக்கு தெரிஞ்சிடும். இவர்கள் தேர்வு செய்தது தென்னாப்பிரிக்காவை. அங்கே போய் என்ன செஞ்சான்? சோதனை செஞ்சு பார்த்தான். அதையும் அமெரிக்கா என்ன செஞ்சிச்சு? யாரோ ஒருவர் அணு ஆயுதத்தை சோதனை செய்தார் அப்படிங்கிற செய்தியைத்தான் சொன்னதை தவிர இஸ்ரேல் சோதனை செய்தது அப்படிங்கிறது தெரியும், ஆனால் வெளிப்படையாக சொல்லலை. இவர்கள் இன்று சொல்கிறார்கள், அணு ஆயுதம் ஈரான் வைத்திருக்கிறது, அது எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது, அதனால நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அன்பானவர்களே, வரலாற்று ஆய்வாளர்கள் இப்பொழுது சொல்கிறார்கள், இஸ்ரேலில் மட்டும் 80 முதல் 400 வரை அணு ஆயுதங்கள் இஸ்ரேலில் இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யூதருடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவர்கள் அவர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்திலே பல கட்டங்களில் அவர்கள் தன்னுடைய வேலையை காண்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விஷம் வைத்து கொல்வதற்கு முயற்சித்தவர்கள் யூதர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்வினை செய்தவர்கள் யூதர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பல கட்டங்களில் முயற்சி செய்து தோல்வி அடைந்தவர்கள் யூதர்கள் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பது அல்லாஹ் சொல்லக்கூடிய, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், ஒரு கட்டத்தில் முஸ்லிம்களும் யூதர்களும் யுத்தம் புரிவார்கள். யூதர்கள் அந்த நேரத்தில் மரங்களுக்கு பின்னால், கற்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வார்கள் உயிர் பயத்தால். அப்பொழுது அந்த கல்லும் மரமும் அது சொல்லும், முஸ்லிமே, அல்லாஹ்வுடைய அடியானே, எனக்கு பின்னால் இந்த யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று கல்லும் மரமும் பேசும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரே ஒரு மரம் மட்டும் யூதனை காட்டி கொடுக்காது. கர்கத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம்.
ஜெருசலத்தினுடைய அந்த பகுதிகளில் அதிகமாக இந்த மரங்கள் இருப்பதை பார்க்க முடியும். முட்கள் நிறைந்த ஒரு மரம். இன்றும் யூதர்கள் அந்த மரத்தை அதிகமாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு பெரும் தொகையை செலவு செய்கிறார்கள். மக்கள் இந்த மரத்தை வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த மனிதன் அந்த மரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்க்கிறாரோ அவருக்கு பரிசு பொருட்கள் அரசால் வழங்கப்படுகிறது. அந்த அளவிற்கு அந்த மரத்தின் மீது அவர்களுக்கு பற்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கர்கத் அப்படிங்கிற அந்த மரம் இருக்கிறதே, அந்த மரம் தவிர்த்து மற்ற மரங்களும் கற்களும் தனக்கு பின்னால் யார் ஒளிந்திருக்கிறார் என்பதை முஸ்லிம்களுக்கு அடையாளம் காட்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியெல்லாம் நாம் ஹதீஸுகளில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் நேரான வழியை கேட்கும்போது யாருக்கு அல்லாஹு தஆலா நேர்வழி காட்டினானோ அவர்கள் செல்கின்ற பாதையை நாங்கள் நடக்க ரஹ்மானே இனி எங்களுக்கு கிருபை செய் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். இறைவனுக்கு மாறு புரிந்து இறை வேதத்தை நிராகரித்து வாழக்கூடிய யூதர்களுடைய வழியில் எங்களை நடத்திடாதே என்றும் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்யணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் நேரான வழியை காட்டுவதோடு நிரப்பமான நல்ல பாக்கியத்தை இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியான வாழ்வையும் தந்து அருள் புரிவானாக. முஸ்லிம்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருந்து சூழ்ச்சி செய்கிறார்களோ, முஸ்லிம்களுக்கு தீவினை செய்வதற்கு முயற்சிக்கிறார்களோ, அவர்கள் அனைவர்களுடைய சதி திட்டங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வீழ்த்தி முஸ்லிம்களுடைய கரங்களில் வெற்றியை தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.